வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. PJ முத சென்னைக்கு வரும்போது சாதாரண மஞ்சள் கூட தான் வந்தாரு.
சரி
ஆனா இப்போ ரமலான் மாதத்துல பார்த்தா சட்டையெல்லாம் விதவிதமா போடுறாரு. அது காஸ்ட்லி சட்டையா போடுறாரு.
சரி, 30 நாளைக்கு 30 சட்டை போடுறாரு.
இன்னொன்னு வந்து 30 நாளைக்கு விதவிதமா போடுறாரு.
சரி சரி
அதே மாதிரி இந்த கடை இதை பத்தி நிறைய வாட்ஸ்அப்ல பரவுது. கடை எப்படி வந்துச்சு பிஜேக்கு, காசு எப்படி வந்துச்சு, அது மாதிரி பரவுது நிறையா. இதுக்கு விளக்கம் தேவை.
சரி சரி, ஓகே, சரி. அதாவது வந்து இப்ப இந்த லேட்டஸ்ட் ஃபித்னா என்ன அப்படின்னா அதுதான் கேள்வியா கேட்கறாங்க. இப்ப ரமலான் வரப்போகுது, PJ வந்து பாத்தீங்கன்னா 30 நாள் பேச போறாரு, 30 நாள் 30 சட்டை போடுவாரு. அதுதான் வந்து இப்ப உங்களுக்கு, ஏன்னா எப்படியாவது உட்கார்ந்துக்கிட்டு இவர் பின்னாடி பூத கண்ணாடி வச்சுக்கிட்டே திரியிறாங்க, இவர் எங்க நிக்கிறாரு, எங்க உட்கார்றாரு. அதுக்காக நிறைய பேர் நம்ம சகோதரர்கள் கூட நிறைய பதில் கொடுத்துருந்தாங்க. ஆமாப்பா 30 நாளைக்கு 30 சட்டை போடுறாரு, குடிக்கிறது வந்து ப்ரூ காப்பியா இல்லை சன்ரைஸா, அவர் வந்து போடக்கூடிய செப்பல் வந்து பாரகான் செப்பலா இல்லை பாட்டாவா, போடு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டஸை போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க, கடைசியில கமாண்டில் வேற நம்ம சகோதரர்கள் ஒருத்தவர் போட்டிருக்காரு. ஆமா, அவர் பாத்ரூம் போறது வெஸ்டர்னா அல்லது வந்து அரேபியன் ஸ்டைலான்னு பாருங்களா முதல்ல, அதையும் போட்டாலும் போடுவீங்கடான்னு சொல்லிட்டு இப்படி போடக்கூடியதை பார்க்கிறோம். ஆனா கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி அவர் வந்து சென்னைக்கு வரும்போது ஒரு மஞ்சள் பையோட தான் வந்தாரு, அப்படிப்பட்ட ஒரு வந்து 30 நாளைக்கு 30 சட்டை போடுறாரு, இது எப்படி அப்படின்னா, அவர் வியாபாரம் பார்த்து உழைச்சு சம்பாரிச்சு அவர் காசுல அவர் சட்டை எடுத்து அவர் போடுறாரு. இதையும் குத்தம் சொல்ற? அவ இவர் பிஜேபி குத்தம் சொல்லாட்டினா இவர்களுக்கு நேரம் போவாது. விதவிதமா உட்கார்ந்துக்கிட்டு இன்னைக்கு என்ன அவதூறு சொல்றதுன்னு உட்கார்ந்து யோசனை ரூம் போட்டு யோசிக்கிறாங்க. இவங்களை ரூம் போட்டு யோசனை பண்ணி டெய்லி ஒவ்வொரு அவதூறை கிளப்பி விடுவதுதான் இவருடைய வேலை. அப்ப இந்த காசுலாம் எப்படி வந்துச்சுன்னா உழைக்கிறாரு, சம்பாதிக்கிறாரு. அவர் என்ன உன்னைய மாதிரி வந்துக்கிட்டு சலப்புகள் பரப்புறாங்க. நீ செய்யற மாதிரி சவுதி சல்லிக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு அவன் போறதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு அப்படி வந்துக்கிட்டு வெளிநாட்டு காசுல மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்காரா? இன்னும் சொல்ல போனா அவர் வந்து இந்த அவருடைய புத்தகங்களை எல்லாம் சவுதி அரேபியா கவர்மெண்டே வெளியிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 30 புத்தகங்களுக்கு மேல அவருடைய புத்தகங்களை இலவசமா வெளியிடுகின்றார்கள். வாங்கி டோட்டலா பிரிண்ட் போட்டு லட்சக்கணக்கில் வெளியிடுகின்றார்கள். ஒவ்வொரு புத்தகத்துக்கும் பல லட்ச ரூபா கொடுப்பான். அப்படி வாங்குறதா இருந்தால் அவர் வாங்கலாம். அவர் எழுதுனதுனால அவர் அந்த அதுக்கு பணம் தரேன்னாங்க, அது கூட வேணான்ட்டாரு. இந்த வேணாம், நான் இதை காசு வாங்குறது இல்லைன்ற பாலிசியில் இருக்கேன். அதுல பணம் வாங்கியிருந்தாருன்னா 30 சட்டை இல்லை 30 லட்சம் சட்டை போடலாம் அந்த காசை வச்சு. 30 புத்தகத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் பல லட்சம் ரூபா, 30 இன்ட்டு எத்தனை லட்சம்னு போட்டு பெருக்கி பார்த்துக்கிறீங்க. கோடீஸ்வரன் ஆயிருப்பாருங்க.
அது கூடாது, வேணாம், இந்த பாலிசி என்கிட்ட கிடையாது, ராயல்டின்றதெல்லாம் எனக்கு கிடையாது, வேணாம். நான் வந்து எவ்வளவோ பயான்கள் பேசியிருக்கிறேன், எவ்வளவோ பேர் டிவிடி போட்டு விற்று எல்லாரும் மனக்காரன் ஆயிட்டாங்க. இவர் மஞ்சப்பையோட தான் சுத்தி இருந்தார். சரியா? அவன் டிவிடி போட்டவன்னா ரியல் எஸ்டேட்டு பெரிய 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 கோடீஸ்வரன் ஆகிட்டாங்க. அவங்க எல்லாம் பல பேர் வந்துக்கிட்டு காசுக்காக ஓடிட்டாங்க. இவர் வந்து இப்பதான் வந்து அல்லாவுடைய கிருபைன்னு ஒரு சூப்பர் மார்க்கெட்டை ஓபன் பண்றாரு. ஓபன் பண்ணி பொருளாதாரத்தை சேமிக்கிறாரு. அவருடைய வியாபாரம் செய்து அவர் வியாபாரத்தின் வழியாகத்தான் இதுக்கு முன்னாடி சட்டை போட்டாரு. இப்ப வந்துகிட்டு எந்த அன்பளிப்பும் வாங்கக்கூடாது என்பதில் பாலிசி வச்சிருக்கிறாரு. அப்ப இது ஏன் உனக்கு எரியுது? உன்னைய மாதிரி அவர் வந்துகிட்டு சவுதி சல்லிக்கு சிங்கி அடிக்கலையில. அதே மாதிரி சுன்ன ஜமாத்துக்காரையும் பரப்புறோம் பயங்கரமா வந்துகிட்டு பார்த்தீர்களா பார்த்தீர்களா அப்படின்னா, இந்த சுன்ன ஜமாத் அஜர்த்து மாதிரி வீடு வீடா போய் இலை வீட்டுல பிச்சை எடுத்து தின்றாரா? அப்படியா தின்றாரு? அப்படி பாத்தியான்ற ஓதி காசு சம்பாதிச்சாரா? அதெல்லாம் இப்படிலாம் கையேந்த கூடாதுன்னு சுயமரியாதையை கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று சொல்லி தந்தார்களோ அதை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணி இந்த ஜமாத்து சுயமரியாதையோடு இருக்கக்கூடிய ஒரு ஜமாத்து. இப்போ சூப்பர் மார்க்கெட் மட்டும் எப்படி வந்துச்சு? சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணோன்னு சொந்த இடத்துல ஓப்பன் பண்ணிட்டான்னு வழங்கிட்டாங்க போல. அது வாடகைக்கு இருக்கிறாரு, வாடகைக்கு சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அது எப்படி வந்துச்சுன்னு கூட சொல்லிட்டாரு. அது ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடியே தெள்ள தெளிவா வந்து இந்த சூப்பர் மார்க்கெட் எப்படி வந்துச்சு, யாரும் பித்தனாவை கிளப்பிடக்கூடாதுன்றதுனாலயே இந்த மாதிரி தொண்டியில வந்து எனக்கு பூர்வீக சொத்து, அதாவது வந்து அந்த அல்ஜனத்தினுடைய அந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை வந்து காலி பண்றாங்க மதுரையிலிருந்து. அப்படி காலி பண்ணும்பொழுது அந்த பிரிண்டிங் ப்ரெஸ் இவர் தான் வச்சிருந்தார். இவர் தான் தன்னுடைய கை காசை போட்டு உருவாக்கி அதுக்கப்புறம் வந்து இவர் நடத்தினதை காலி பண்ணும் பொழுது அந்த பிரிண்டிங் ப்ரெஸ் மிஷினை விற்கும் பொழுது ஒரு அமௌண்ட் வருது. அப்ப யார் ஐடியா சொல்லியிருக்கா? நம்ம ஹைதர் அலி தான் சொன்னாராம், தமுமுக ஹைதர் அலி இருக்காருல்ல, ஒரு இடத்த வாங்கி போடுங்க அப்படின்னு. தான் ஒரு இடத்த வாங்கி போட்டு அந்த இடத்த வந்து 25 லட்ச ரூபாய் என்னமோ ஒரு அமௌண்ட்டுக்கு விற்று அதுல வந்த பணத்தை வச்சு தான் நான் முதலீடு போட்டு இப்ப நான் வந்து 3 மார்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு விளக்கம் கொடுத்தாரா இல்லையா? அப்படித்தான் அந்த 3 மார்ட்டும் ஓப்பன் பண்ணதும் கூட. சரியா? அப்ப இப்படி இந்த இவ்வளவு பணம் எவ்வளவு வந்து எத்தனை கோடி ரூபா வந்துச்சு ஏற்கனவே சொல்லியிருக்காருல்ல. பகிரங்க அறைகோலே விட்டுருக்கிறோம். என்னது, கோடி கோடியா சம்பாதிச்சிட்டாரு, பல கோடி ரூபா. அவர் வீட்டினுடைய நீச்சல் குளம் தெரியுமா? இவங்க கிளப்பி விடுறாங்க. அவர் வீட்டுல உள்ள நீச்சல் விதவிதமா இருக்கு, செருப்பே வந்துகிட்டு 10,000 ரூபாய்க்கு செருப்பு போடுவாரு. இப்படி சொன்ன அதான் பிஜேபி சொன்னார். வேகமா நேரா போய் உள்ள வந்து பிரிண்டிங் பிரஸ் உள்ள ஒரு ஆள் போனாராம். என்னன்னு கேட்டாராம். செருப்புங்க செருப்புங்கன்னு கேட்டாராம். இந்த இருக்கு செருப்புன்னு கேட்டாரு. பார்த்தா பாட்டா செருப்பு இருந்திருக்கு. தௌஹீதுக்கு மாறி இருக்காரு. என்னன்னு கேட்டா, இல்ல 5000 ரூபாய்க்கு செருப்பு போடுறேன்னு சொன்னாங்க, அதான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொன்னதை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி எவ்வளவோ பேரை வந்து இந்த அவதூறுகளை எல்லாம் வந்துகிட்டு பார்த்து விட்டு சிந்திச்சு வந்து வர்றாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ஏகத்துவத்தின் பக்கம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி இவங்க இப்படி கிளப்பி விட வேண்டியதுதான். 30 சட்டம், 300 சட்டம், 3000 சட்டம் கூட சொல்லு போ. சரியா? இதெல்லாம் வந்து அவருடைய உழைப்பின் மூலமாக அவர் பெற்றுக்கொண்ட காசு. அரைகோலே விட்டார். என்னது, நீ என்ன செய்ய, ஒரு 50 பல கோடி ரூபா வச்சிருக்கேன்றையில ஒரு 50 லட்ச ரூபா எனக்கு கொடு, கொடுத்துட்டு என்கிட்ட உள்ள 100 கோடி ரூபா சொத்தை எழுதி வாங்கிட்டு போ போ அப்படின்னு சொன்னாரா இல்லையா? வந்தாங்களா எவனாவது? அப்ப எல்லாம் பொய், ஃப்ராடு, பித்தலாட்டம். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இப்ப ரமலான் வரும்பொழுது என்னத்தையா கிளப்பி விடணுன்றதுக்காக இப்படி 30 சட்டம் மேட்டர் இப்ப கிளப்பி விட்டுருக்காங்கன்றது தான் அதுல உள்ளது. அதுல வந்து கூடுதல் பேணுதலோட அன்பளிப்பு விஷயங்களை நாம வாங்கக்கூடாதுன்றதெல்லாம் தௌஹீத் ஜமாஅத்துல நம்ம சட்டம் போட்டு வச்சிருக்கோம்ல, வெளிநாட்டுல போய் அன்பளிப்பு வாங்கக்கூடாது, சுயமரியாதையை பேண வேண்டும் என்பதெல்லாம் இந்த அளவுக்கு கூடுதல் பேணுதல், இந்த விஷயங்கள்ல கூடுதல் பேணுதலா PJ இருக்கிறார். சரியா? அப்படி இருக்கக்கூடியவரை பார்த்து இப்படி வந்து இப்ப அவதூறு சொல்றாங்க அப்படின்றது அதுக்கு உண்டான பதில். அடுத்து.